ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம வந்து வடை சுட்டுட்டு இருக்கோம். வடை வந்து உளுந்து எவ்வளோ ஊற வைக்கணும் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னது ஒரு கிலோவில் நூறு வடையா அப்படின்னு ஒரு வீடியோ, அப்புறம் நிறைய மாதிரி கொஞ்சமா நிறையா அந்த மாதிரி த வடை சுடுற வீடியோ ரெண்டு மூணு வீடியோ கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வடை சுடுற வீடியோ போடாம வடை சுடுறத ஒரு வீடியோவா எடுக்கல, அதாவது அரைக்கிறது ஊற வைக்கிறதுலாம் எடுக்காம இப்போ வந்து நம்ம தயிர் வடை எப்படி சுடுறதுங்கிறது செய்யறதுன்றது தான் பார்க்க போறோம். வடை ரெடி ஆயிடுச்சு, சரியா? இப்போ அதுக்கு என்ன பண்றோம்னா, எப்படி தயிர் வடை சுடுறதுக்கும் தயிர் வடைக்கும்னா என்ன வித்தியாசம்னா, அதனால மொறு மொறுன்னு எடுப்போம். நீங்க அந்த அளவுக்கு இதை எடுக்க வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற மாதிரியே எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். இப்போ இந்த வடையே முடிஞ்சிருச்சு, வடை போட்டு முடிச்சிட்டோம். இதை மட்டும் போட்டுறேன். போட்டுட்டு அடுத்து என்னன்னு சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம காரா பூந்தி போடுறதுக்காக வேண்டி இங்கிட்டு தனியாக காரா பூந்தி மட்டும் எங்கேயும் கிடைக்காதுப்பா. அதனால அதுக்காக வேண்டி நான் மாவு எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு, ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இது வந்து காரா பூந்திக்கு. இதை அப்படியே தண்ணியாக கரைச்சிக்கலாம். இப்போ வடை சுட்டு முடிச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் வெந்நீர் கொதிக்க வச்சிருக்கேன். இன்னும் சூடு வரல, இன்னும் கொதிக்கட்டும். இந்த பக்கம் இந்த மாவை அப்படி தண்ணியா கரைச்சி வச்சுட்டோம், சரியா? இது வேணும்னா நீங்க எமர்ஜென்சிக்கு இது நம்ம நம்மளுக்கு இது தெரியுங்கிறதுனால இது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்க வந்து மிக்சர் செய்யும்போது இது ரொம்ப முக்கியமா இருக்கும். குட்டி பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நீங்க இதையும் ஒரு விஷயமா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான் இது, இவ்வளவுதான். இப்போ உங்கள்கிட்ட வேற எதுவுமே இல்லை, பூந்தி கரண்டி எல்லாம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜார்னி எடுத்துக்கோங்க, சரியா? என்ன ஆல்ரெடி வடை சுட்டது தான் காஞ்சிருக்கும்னு நம்புறேன், காஞ்சிருக்கும். இப்போ என்ன பண்றோம்னா இதை அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றிடுவோம். ஒரே நிமிஷம். இதை எடுத்து இதை அப்படியே தண்ணியா கரைச்சிட்டு இதே லேசா அப்படி ஊற்றிட்டு இப்படியே ஒரு ஆட்டு. எனக்கு வசதியா இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அடுப்பு வந்து நல்லா வேகமா இருக்கணும், அப்பதான் நல்லா உங்களுக்கு இது நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். சரியா? பூந்தி கரண்டியை தேடணும், கிடைக்கல. இதெல்லாம் எப்பயோ வாங்கினது, இதுக்காவது யூஸ் ஆகுங்க இப்போ இந்த வீடியோக்காக, சரியா?
நீங்க ஒரு ஒரு வேலையும் நீங்களா செஞ்சு அந்த வேலையை நீங்க பழகி பார்த்துட்டீங்கன்னா அந்த அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்குதோ இல்லையோ உங்களுக்கு மனசுல வரும் பாருங்க ஒரு திருப்தி, அப்படி இருக்கும் நம்மளா செஞ்சது அப்படின்னு. அது நல்லாவே இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனா அவ்வளோ ஒரு திருப்தியா இருக்கும் நம்மளா செஞ்சு கொடுத்துட்டோம் அன்னைக்கு அப்படின்ற மாதிரி. அதை நீங்க ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்து சமையல்ல உங்களுக்கு நீங்க தான் ராணி.
அம்மா இன்னொரு டைம் சொல்லுங்கம்மா.
அதை நீங்க ஃபீல் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா சமையல்ல நீங்க தான் ராணி. காலையில தயிர் வடை போடணும்னு பிளான் பண்ணியாச்சு. நேரம் வேற அவசரமா வேலை செய்யணும். சாம்பார் வடை, சாம்பார் சாப்பாடு வேற செய்யணும், காளான் பிரியாணி வேற செய்யணும். அதனால இந்த காரா பூந்தி மட்டும் ஒரு கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கடை கடையா கேட்டா எந்த கடையிலுமே இல்லப்பா. சரி வா நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அஞ்சு நிமிஷத்துல இப்படி எடுத்தோடனே இப்படி ரெண்டு நிமிஷத்துல செஞ்சிடலாம். வீடியோக்கு இது மட்டும் தான் காட்ட போறோம், மிச்சத்தை மறுபடி வீடியோ கட் பண்ணணும்னு நாங்கள் போட்டு சாப்பிட்றோம். தண்ணி இங்க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து இதுல ஆப்ப சோடா போட்டா நல்லா புஷ்ஷுன்னு உப்பிட்டு வரும். நம்ம போடலை, அதனால கொஞ்சம் அப்படி இருக்கு. அதுதான் விஷயம். ஏன்னா கடையில போட்டா நீங்க அப்படியே யோசிப்பீங்க, என்னடா கடையில போட்ட மாதிரி வரலையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது வந்து பார்க்கறதுக்கே நல்லா அழகா இருக்கணுன்றதுக்காக வேண்டி அது மாதிரி போடணும். போட்டா அப்படி வரும். இப்போ இது நல்லா மொறு மொறுன்னு ஆயிருக்கும். ஆயிருக்கும்னு எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, இப்படி இப்படி எடுக்கும்போதே இந்த பாருங்க, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு. அடுத்து இப்படி எடுத்தோம்னா மொறு மொறுன்னு வரும். இந்த கூலாக வந்து பாருங்க, மொறு மொறுன்னு வரும். சரியா? அதனால வேண்டி எடுத்துடலாம். கலகலன்னு ஆயிடுச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்துடலாம். தெரியுதா? சடக்குன்னு சவுண்டு கிடைச்சா நீங்க போ, நீங்க வேகலைன்னா பதக் பதக்குன்னு சவுண்டு கேட்கும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இந்த எண்ணெய் சட்டியை இறக்கிடலாம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த பக்கம் வெந்நீர் கொதிச்சிட்டு இருக்கா. இந்த வெந்நீர் கொதிச்சோடனே தயிர் வடை போட்டோன்னே நீங்க நம்ம எவ்வளவுதான் தயிர் வச்சிருந்தோம்னாலும் இந்த மாதிரி வடையில நீங்க நேரடியா போடும்போது அது ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. நல்லா பொது பொதுன்னு ஊறின மாதிரி இருக்காது. இது நீங்க எடுத்தோன்னே ஒரு பீஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு வாட்டி இந்த வெந்நீர்ல போட்டு ஒரு செகண்ட்லயே எடுத்துடணும். போட போட இப்படி எடுத்துட்டோம்னா எடுத்து அப்படியே எடுத்து வச்சிடணும். நீங்க இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்க தயிர் வடை செஞ்சிருந்தீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசமா இருக்கும், நல்லா இருக்கும். இப்படி ஒருத்தவங்க போட்ட உடனே போட்ட உடனே இப்படி எடுத்துடணும். போட உடனே போட்ட உடனே ரொம்ப நேரம் வச்சிடக்கூடாது. அதுதான் விஷயம்.
டேஸ்ட் மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயம்லாம் உங்களுக்கு இருக்க வேணாம், அப்படிலாம் ஆயிடாது. இப்போ பாருங்க, தண்ணியே எந்த அளவுக்கு இஞ்சிருச்சு, குறையுது, தண்ணியே குறையுது. அப்போ தயிர் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப கொதிச்சிருச்சு, வெது வெதுன்னு சூடாக இருந்தா. சரி சரியா? இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் இதை ஒரு தாம்பாளம் வரைக்கும் எடுத்திருக்கோம், எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம பொரிச்சு வச்சிருக்கோம், இதெல்லாம் வச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா, இதை அப்படியே கெட்டி தயிராக உர ஊற்றி வச்சிருந்தோம். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சிருந்து எடுத்துருக்கோம். நல்லா ஜில்லுன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும்ல தயிரோட. அதனால இப்போ நல்லா டிப் பண்ணிட்டோம். அதை கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கட்டும்ன்றதுக்காக வேண்டி நல்லா இப்படி கரண்டி வச்சு லேசாக கலக்கிட்டோம். கலக்கிட்டு இதை அப்படியே தூக்கி ஒரு பிஞ்ச் இதை உப்பு போட்டுக்கிட்டிங்கனாலும் ஓகே தான், உங்களுக்கு தேவைன்னா. போடலைனாலும் பிரச்சனை இல்லை. அப்படியே எடுத்து இதில் இருக்குது. நீங்கள் அதில் போய் நீங்கள் போட்டு எடுத்துட்டு வரணுமா, இதில் போய் இப்படி போட்டு முக்கிட்டு வரணும்லாம் இல்லை. அப்படியே நீங்கள் இதில் விட்டுட்டீங்கனாலே போதும், அது நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிடும் எல்லாரும். இதை அப்படியே இதில் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு இப்படியே நீங்கள் இப்படி லேசாக இப்படி இது பண்ணீங்கன்னா இப்படி கொஞ்சம் நல்லா ஊறிக்கும். இந்த அந்த அந்த இடத்துல கேப்லாம் இருந்துச்சுன்னா போய் அப்படியே அடியில் நல்லா சாப்பிடும். சரியா? வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தேன் இந்த பூந்தி அப்படியே அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவிட்டு.
மலைச்சாரல்.
சரியா? அவ்வளோ நிஜமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
வந்தவங்க ஓடி போயிட்டாங்க திரும்ப.
ஓகே, சரியா? சரியா போட்டோமா? அப்புறம் அடுத்து இந்த கேரட் துருவல் அப்படியே துருவி வச்சுக்கோ.
மலைச்சாரல் டூவா?
உண்மையிலேயே நீங்க எப்படி உங்களுக்கு கேமரால எப்படி தெரியுதுன்னு தெரிலப்பா, அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. கொத்தமல்லி சரியா? அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து இனிமேல் நீங்கள் நீங்கள் இது வந்து நீங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் பிளேட்டில் சர்வ் பண்ணி கொடுக்குறீங்க, எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ நீங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி எடுத்து அப்படியே நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான், தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது காட்டு. ஆ சரி, நல்லா இருக்குமா என்ன? இவங்க வேற சொல்லிட்டாங்களே, நல்லா ஊறி இருக்குமா ஸ்பூனு
கிளாத் பாத்தீங்கன்னா
அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஒரே நிமிஷம், நம்ம அதை ஒரே ஒரு பீஸ் மட்டும் லைட்டாக உடச்சி காட்டிடுறேன். மட்டும் நான் இது கட் பண்ணி மட்டும் காட்டிடுறேன். கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் இப்போ சாப்பிடல. உங்களுக்கு
இது பாருங்க, லைட்.
எடுத்தோடனே நல்லா பொது பொதுன்னு ஊறி இருக்கும்.
எனக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும். இது
சூப்பராக இருக்கா? அதனால இப்படி எடுத்தோன்னே ஸ்பூனில் எடுத்தோடனே வர்ற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். அவ்வளோதான்.
இந்த ப்ளூ
நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த கலர்.